இங்கே சென்றால் தலையெழுத்தே மாறும். சிவபெருமான் எடுத்த எட்டு விஸ்வரூபங்கள், அஷ்ட வீரட்டானங்களின் ரகசியம். சிவபெருமான் தீமையை அழித்து தர்மத்தை நிலைநிறுத்திய வீர தீர லீலைகள் நிகழ்ந்த எட்டு புனித தலங்களே அஷ்ட வீரட்டானங்கள் என அழைக்கப்படுகின்றன. இந்த தலங்கள் பைரவரின் வீரத்தையும் கருணையையும் ஒரு சேர வெளிப்படுத்தும் சக்தி தலங்கள். இங்கே அடியெடுத்து வைத்தாலே விதியும் மதியும் மாறும் என்பது ஆழ்ந்த நம்பிக்கை. ஓம் ஒன்று. திருக்கண்டியூர், தஞ்சாவூர் அருகில். இறைவன் பிரம்மசிரகண்டீஸ்வரர். வீரச்செயல், பிரம்மனின் அகந்தை அழிக்கப்பட்ட தலம். அகந்தை எத்தனை பெரியதாக இருந்தாலும் சிவ அருளின் முன் அது கரையும் என்பதை உணர்த்தும் தலம். வடமேற்கு மூலையில் பைரவரின் தனி சன்னதி அமைந்துள்ளது. ஓம் இரண்டு. திருக்கோவிலூர். இறைவன் அந்தகாசுர சம்ஹாரமூர்த்தி. அன்னை சிவானந்தவல்லி. அந்தகாசுரன் என்ற அசுரனை வதம் செய்த இடம். ஆலயத்தின் ஈசான்ய மூலையில் பைரவர் அருள்பாலிக்கிறார். ஓம் மூன்று. திருவதிகை, பண்ருட்டி அருகில். இறைவன் வீரட்டானேஸ்வரர். திரிபுர அசுரர்கள் எரிக்கப்பட்ட தலம். திருநாவுக்கரசரின் நோய் நீங்கியதும் சுந்தரமூர்த்தி நாயனார் தீட்சை பெற்றதும் இங்கேதான். ஓம் நான்கு. திருப்பறியலூர், மாயவரம் அருகில். இறைவன் வீரட்டானேஸ்வரர். அன்னை இளங்கொம்பனையாள். தட்சன் யாகம் அழிக்கப்பட்ட தலம். அகந்தையின் முடிவு எப்படி இருக்கும் என்பதை உணர்த்தும் சக்தி தலம். ஓம் ஐந்து. திருவிற்குடி, திருவாரூர் அருகில். இறைவன் ஜலந்தராசுரவதமூர்த்தி. ஜலந்தராசுரனை அழித்த தலம். திருமால் சுதர்சன சக்கரம் பெற்ற இடம் என்பதால் இங்கே பைரவருக்கு துளசி அர்ச்சனை விசேஷம். ஓம் ஆறு. வழுவூர். இறைவன் கிருத்திவாசர். முனிவர்களின் அகந்தையை அழித்து ஞானம் அருளிய தலம். ஐயப்பன் அவதரித்த இடம் என்றும் கருதப்படுகிறது. சனி தோஷங்கள், ஏழரை சனி பரிகாரத்திற்கு மிகுந்த சக்தி பெற்ற தலம். ஓம் ஏழு. திருக்குறுக்கை. இறைவன் வீரட்டேஸ்வரர். அன்னை ஞானாம்பிகை. காமனை எரித்த புனித பூமி. மனக்கட்டுப்பாடு, பிரம்மச்சரிய சக்தியை உயர்த்தும் தலம். ஓம் எட்டு. திருக்கடையூர். இறைவன் அமிர்தகடேஸ்வரர். அன்னை அபிராமி. யமனை சம்ஹாரம் செய்து மார்க்கண்டேயனை காத்த தலம். ஆயுள் தோஷம், இதய நோய், மரணபயம் நீங்க வில்வ அர்ச்சனை சிறப்பு. பைரவருக்கு பிரியமானவை: செவ்வரளி, வில்வம், தீப ஆராதனை.
அஷ்ட வீரட்டானங்கள் என்பது கோவில்கள் மட்டுமல்ல, மனிதனின் அகந்தையை உடைத்து விதியை திருத்தும் சிவசக்தி நிலையங்கள்.